நாளை தினம் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அதிர்ச்சியில் திமுக. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நாளை தினம் மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற இருக்கிறது. அதற்குரிய ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேல் ஏற்பாடுகள் என்பது அனைத்து வேலைகளும் முடிக்கப்பட்டு தற்போது பேனர்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமான முறையிலே பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவை சேர்ந்த எம்ஜிஆருடைய புகைப்படமும் அதே போல திமுகவை தோற்றுவித்த அறிஞர் அண்ணாவுடைய புகைப்படமும் இடம்பெற்றிருக்கிறது. பாத்தீங்கன்னா அரசியல் மாற்றம் என்பது வரப்போகிறது அப்படிங்கிறது கடிதம் அந்த பேனர்கள் மிக பிரம்மாண்டமான முறையிலே பெரிய அளவிலே வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை வளர்த்து விடக்கூடாது. அதாவது ஒரு இடத்திலே ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட்டது. அது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதற்கு திமுக காவல்துறையை எவ்வளவு பயன்படுத்தியது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். தொண்டர்களை ஒன்று சேர விட்டு விடக்கூடாது. அந்த தொண்டர்கள் ஒன்று சேர்ந்தால் மக்களுடைய கவனம் தமிழக வெற்றி கழகத்தின் மீது திரும்பிவிடும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்னைக்கு நாளை தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பதும் இருக்கிறதா. அதாவது தொண்டர்கள் வரக்கூடிய மதுரைக்கு வரக்கூடிய தொண்டர்களுக்கு பல கட்டுப்பாடுகள், பல சுற்றி வைக்கக்கூடிய வகைகள், அதே போல அவர்களை தடுக்கக்கூடிய வேலையிலும் திமுக ஈடுபடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நாளை தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருடைய விஜய் அழைப்பை ஏற்று இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு வருகை தர இருக்கிறார்கள். அந்த 15 லட்சம் தொண்டர்களும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக களத்திலே இறங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்துடைய கைகளில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்பது இருக்கிறது. அந்த மாற்றம் தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாகத்தான் வரப்போகிறது அப்படிங்கிறதும், அதே போல நாளை தினம் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கட்சியுடன் யார் யார் கூட்டணி, அதே போல வந்து தமிழக வெற்றி கழகம் யார் கூட்டணி வைக்க போகிறார்கள், யாருக்கு எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிற முழு விவரமும் பட்டியலும் நமது விஜய் அவர்களின் மூலமாக வெளியிடப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.